பிறப்புறுப்பு இருக்கிறதுனால நீங்க ஒரு ஆணுக்கு உடல் உறவு கொடுத்துட்டீங்க அப்படின்றதுக்காக நீங்க வந்து கணவனை ஜெயிச்சிட முடியாது. அதே போல மனைவிக்கு நீங்க ஒரு ஆணா உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கைய நீங்க கொடுத்துட்டீங்க, நல்லபடியா வச்சிருந்தீங்கன்றதுக்காக ஒரு பெண்ணை நீங்க உங்க மனைவியை ஜெயிச்சிட முடியாது. அதை தாண்டி என்ன இருக்கு? ஒரு 50 வயதுக்கு மேல பாத்தீங்கன்னா கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், சில குடும்பங்கள்ல பார்த்திருக்கலாம், ஒரு மெச்சூர்டு பீப்புள் எப்படி தன்னுடைய மனைவியையும் கணவனையும் ஹேண்டில் பண்றாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த செக்ஷுவல் லைஃப்ன்றது ரொம்ப அதிகமா கொடுக்க முடியாத பட்சத்துல மத்த விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல ரொம்ப கேர் பண்ணுவாங்க. ஹஸ்பண்டையும் கேர் பண்ணுவாங்க, ஒய்ஃப ஹஸ்பண்டும் கேர் பண்ணுவாங்க. ஒரு சாப்பாடு செய்யறதா இருக்கட்டும், அவங்களுக்கு உடம்பு முடியாத சமயத்துல சின்ன சின்ன விஷயங்கள் என்ன கேர் பண்ணி செய்யலான்றது இருக்கட்டும், அந்த விஷயங்கள், அன்பான வார்த்தைகள் பேசுறதா இருக்கட்டும், இதே மாதிரியான சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள்ல தான் மனுஷங்களுடைய வாழ்க்கையை முடங்கி போய் கிடக்குன்னு நான் சொல்றேன். அந்த எதிர்பார்ப்புகளை, சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறதுக்கு பெரிய மனசு வரமாட்டேங்குதுன்னு நான் இங்க சொல்றேன். அந்த பெரிய மனசு வந்து பெரிய புரிதல் வந்துட்டுன்னா இன்னைக்கு திருமண வாழ்க்கை இவ்வளவு பெரிய பிரச்சனைகளையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்படுத்திக்க முடியலையா அப்படின்றதோ பெரிய விஷயமாவே இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன்.